வணக்கம். பிரான்ஸ் நாட்டில் என்ன நடந்து கொண்டிருக்குது? மக்கள் ஏன் அதிகமாக போராட்டங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டோம்? பொலிட்டிக்கலாக என்ன பிரச்சனையை மக்கள் சந்திச்சு கொண்டிருக்கணும்? ஏன் எங்களுடைய பிரசிடென்ட் இமானுவேல் மேக்ரோவை அவைய டெமிசியம் பண்ண சொல்கிறேன்? ஸோ குளோபலாக நீங்கள் இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இப்போ வரைக்கும், ஸோ பத்து வருஷம் அவர் இந்த நாட்டை வந்து ஆண்டு கொண்டிருந்தவர். ஸோ அவர் தான் முதல் முதலாக முப்பத்தொன்பது வயசில் பிரசிடெண்ட் ஆன ஒரு ஆள். அதாவது பிரான்ஸ் ஹிஸ்ட்ரியிலேயே இளைய வயதில் பிரசிடெண்ட் ஆன ஒரு நபர் வந்து இமானுவேல் மக்ரோன். ஓகே, அவரோட ஆட்சியில் ஏன் பொலிட்டிக்கல் ரீதியாக நிறைய பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்குன்னு சொன்னால், இந்த நாட்டு குடி குடியுரிமை உள்ள மக்கள், அதாவது பிரான்ஸ் நாட்டு குடியுரிமை மக்கள் என்ன யோசிக்கணும் என்றால், அவருடைய பொலிட்டிக்கல் வந்து நிலையான பொலிட்டிக்கலாக இல்லாமல் இருக்குண்டு. அவர்கிட்ட பொலிட்டிக்கல் சிஸ்டத்தில் வந்து நிறைய பேர் பதவியை ராஜினாமா செய்து கொண்டு போய் கொண்டிருக்கணும். நாங்கள் கடைசியாக பார்த்தோம்னு சொன்னால் ஃப்ரான்ஸ்வா கூட எட்டாம் தேதி செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அவருடைய பதவியை ராஜினாமா செய்தார் ஒரு தோல்விக்கு பிறகு. ஸோ அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லாமல் போயிட்டு அவருடைய ஆட்சியின் அவற்றை பதவியின் மேலே. ஸோ அதனால் அவை என்ன கேட்கணும்னு சொன்னால், அவைய இந்த பிரசிடென்ட்டை பதவியிலிருந்து போக சொல்லியும் எங்களுக்கு புதுசாக ஒரு எலெக்ஷன் வைக்க சொல்லி ஒரு புது ஜனாதிபதியை பிரான்ஸ் மக்கள் கேட்கினோம். புது ஜனாதிபதி கேட்குறது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பிரான்ஸில் நாங்கள் பார்த்துக்கொண்டோம்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் இமானுவேல் மக்ரோன் அவர்களுடைய ஆட்சியில் வந்து கெட்டதும் இருக்குது, நல்லதும் இருக்குது. நாங்கள் தனிப்பட்டு கெட்டது மட்டுமே அவர் செய்தார் என்று சொல்ல முடியாது. குறிப்பாக கோவிட் டைமில் அவர் அப்போ தான் புதுசாக இந்த நாட்டுக்கு பதவியேற்றவர். அந்த சின்ன வயதிலே அவர் வந்து கோவிட் இதில் இந்த எக்கனாமிக் அந்த ஷட் டவுனை வந்து ஓரளவுக்கு அவர் மேனேஜ் பண்ணி சொ போனவர்னு தான் நாங்கள் சொல்லணும். அதை யாருமே மறுக்க இயலாது. அந்த மாதிரி அவர் நிறைய நல்ல விஷயங்கள் செஞ்சுருக்கார். ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், ஜாப் ஜாப் வந்து யங்ஸ்டர்ஸுக்கு கிடைக்கிறதாகட்டும், அதே மாதிரி இந்த பசுமை அந்த விஷயங்களை வளர்க்கிறதாகட்டும், அப்படி நிறைய விஷயங்கள்ல அவர் வந்து நல்ல விதமாக தான் செயல்பட்டிருக்கிறார். பட் அவர்கிட்ட ஒரு சில ஃபால்ட்டும் இருக்குது. அதாவது ஷொமாஷ், ருத்ரெட், அந்த சோஷியல் ஹெல்ப் அது எல்லாமே கொஞ்சம் அங்கே இங்கே மிஸ்ஃபியர் ஆகி போனது. ஸோ அதனால் ஒரு தனிநபரை வந்து அவ்வளவு தூரம் ஸ்ட்ரெஸ் ஆக்கி அவர் அந்த பதவியை விட்டு போக சொல்கிறது வந்து அது கொஞ்சம் என்ன சொல்கிறது கவலைக்கிடமான ஒரு விஷயமா இருந்தாலுமே இமானுவேல் மக்ரோன் அதை ரொம்ப பாசிட்டிவாக தான் எடுக்கிறார். அவர் எந்த இடத்துலையுமே தான் பதவியை விட்டு போவேன்னு சொல்லவே இல்லை. ஸோ அவர் வந்து கொஞ்சம் தான் பண்ணி அவருக்கு அஞ்சு வருஷம் மூந்தா கிடைச்சது. ஸோ அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், நான் அந்த அஞ்சு வருஷம் முடியும் வரைக்குமே நான் அந்த பதவியில் தான் இருப்பேன், நீங்கள் என்னதான் செய்தாலும் நான் அந்த பதவியை விட்டு போக மாட்டேன்னு தான் அவர் இப்போ வரைக்கும் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். ஒருவேளை அப்படி இமானுவேல் மக்ரோன் அவருடைய பதவியை தான் ராஜினாமா செய்து கொண்டு போவாரா இருந்தால் புதுசாக வருகின்ற அந்த ஓட் ப்ராசஸ் இருக்கும் தானே. ஸோ நீங்கள் இன்னொரு பிரசிடெண்ட்டை தேர்வு செய்ய வேண்டி வரும். அப்படி வரும்பொழுது என்னாகும் என்று சொன்னால், நான் ஒரு விஷயம் நோட் பண்ணேன், இமானுவேல் மக்ரோன் அவர்களுடைய ஆட்சியில் வந்து எத்ரோஞ்சர், அதாவது வேறு நாட்டுக்கார மக்களுக்கு நல்லது நடந்தது கேட்டால் எனக்கு தெரியாது, ஆனால் கெட்டது நடக்கலை பெருசாக. ஸோ நல்லதும் இல்லை கெட்டதும் இல்லை, அது ஒரு நார்மலான ஒரு ஆட்சியாக போனது. அதுவே இது புது பிரசிடெண்ட் வரும்பொழுது இப்போ இருக்கிற கொஞ்சதாக்கள் பார்க்கும் பொழுது அவ்வளவா சாதகமாக எதுவுமே கிடையாது என்று தான் சொல்லணும் நார்மலாகவே.
அதுலேயும் வந்து ஏகன் கட்சி வந்து வருமா இருந்தால், மரி லெ பென், ஜோர்டன் போர்தெலா அவையிட கட்சிகள் வருமாக இருந்தால் எத்ரோஞ்சருக்கான அந்த ஒரு பாதிப்பு இருக்குத்தானே, அது அதிகமாக இருக்கும். அது குளோபலாக எல்லாருமே சொல்லிக்கொள்கிற ஒரு விஷயம்தான். அண்ட் அவையே ஓப்பனாகவே அவன் ஸ்டேட்மெண்ட்டை வச்சுட்டினோம். அதாவது நீங்கள் வந்து இந்த நாட்டுக்கு நாங்கள் பிரசிடென்ட் ஆனோம்னு சொன்னால் எங்களோட கையில் இந்த நாடு இருக்குமா இருந்தால் எங்களுக்கு வந்து இது ஒரு ஃப்ரான்ஸுன்ற நாடாக இருக்கணும். அதாவது ஃப்ரான்ஸ் மக்களுடைய நாடாக இருக்கணும் தொண்ணூறு வீதம். ஸோ பத்து வீதம் தான் நீங்கள் அதுக்குள்ளே எத்ரோஞ்சரை பார்க்க முடியும். அண்ட் அதை தாண்டி அவைய வந்து இல்லீகலாக வர்ற ஆட்களை பற்றி கூட கதைக்கல. அவை எப்படி கதைச்சிருக்கணும்னு சொன்னால், இப்போ நீங்கள் படிப்பு மூலம் வர்றது அந்த மாதிரி கூட அவை அக்செப்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இல்லை. ஸோ எமானுவல் மக்ரோன் ஒருவேளை அவருடைய பதவியில் இருந்து போவாராக இருந்தால் இப்போ வரைக்கும் கணிப்பீடின்படி மரி லெ பென், ஜோர்டன் போர்தலா கட்சிக்கு தான் அதிகமான வாக்குகள் வந்திருக்கு அடிப்படையை பார்க்க போனால். ஸோ இந்த நாட்டு மக்கள் கூடுதலாக எதிர்பார்க்குறதும் அவ தான் வரணுமென்று சொல்லி. ஏனென்றால் அவைய இந்த பத்து வருஷத்தில் இவற்றை ஆட்சியில் கொஞ்சம் என்ன சொல்கிறது, அவை இந்த பொலிட்டிக்கல் இருக்கிற நம்பிக்கையை விட்டு போயிட்டணும். ஸோ அதனால் அவைய ஓகே இவாக்கு ஒரு தடவை வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம் என்ற ஒரு கட்டத்துக்கு வந்துட்டினோம். ஸோ மரி லெ பென் வந்தான்னு சொன்னால் நிறைய பாதிப்புகள் எல்லோருக்குமே வரும். இந்த நாட்டு மக்களை தவிர்த்து மிச்சம் இருக்கிற எல்லாருக்குமே கூடுதலான ஆட்களுக்கு பாதிப்பு வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் உங்களுடைய டாக்குமெண்ட்ஸாக இருக்கட்டும், உங்களுடைய வேலைகளாக இருக்கட்டும், உங்களுடைய திறன்களை நீங்கள் கொஞ்சம் வளர்த்து கொண்டு போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகே, நன்றி.